கம்முன்னு இருக்கணும். அதனால்தான் இவர்களை சொல்லுகிறோம் கமிஷன் பாய்ஸ், த புரோக்கர்ஸ், தரகர் என்று நாம் சொல்வதற்கு காரணம் அதனால்தான். இப்போதும் உங்கள் மகன் சொல்லுவேன், இது தலைவரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் அல்ல, தரகரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் தான். ஒரு சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டின் தலைவன் நாட்டு மக்களுக்கும் முதலாளிகளுக்கும் இடையே தரகு வேலை செய்ய முடியுமே ஒழிய தலைவனாக இருந்து சேவை செய்ய முடியும். ஒரு அடிப்படை சிந்தனை தானே என் அன்பு தம்பி தங்கைகளே, இறைமை சொந்தங்களே. கல்வி என்பது மானுட உரிமை, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை, கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. அதையும் போராடி பெறாமல் நாம் இருப்பது அறிவிழந்த மடமை. மாணவர்களின் கல்வி கடனை தள்ளுபடி செய்தேன் அரசு சொல்லுது. என்னை கடன் வாங்கி படிக்கிற நிலைமைக்கு வைத்தது யார்? கல்வி கொடுப்பது உன் கடன். அது எப்படி என் கடனா வந்துச்சு? எனக்கு எப்படி கடனா வந்துச்சு? அது என்ன சொல்லுது? நாம் வரும்போது சரியாக சமமாக தரமாக அனைவருக்கும் கல்வியை இலவசமாக கொடுப்போம் என்றால் இப்போது எப்படி இருக்கு? இப்போ இலவசம் தானே இருக்கு. சரியாக தரமாக சமமாக மருத்துவத்தை இலவசமாக கொடுப்போம் என்றால் இப்போவும் அப்படித்தானே இருக்கு? இருக்கு. மருத்துவமா இருக்கா? கல்வியா இருக்கா? இதுல எந்த அமைச்சர் மகன் அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிறான்? எந்த சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் மகன் அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிறார்கள் அவர்கள் பிள்ளைகள் பேரம்பேத்திகள்? இல்லை. எந்த அரசு அதிகாரிகளின் பிள்ளைகள் அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிறார்கள்? இல்லையே. தரமாக இல்லை, தரமாக இல்லை. தனியார் முதலாளிகள் தான் கல்வியை தரமாக கொடுப்பார்கள். ஏன் அரசு பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்தவில்லை? உயர்த்த மாட்டார்கள். ஏன்? தனியார் கல்லூரி பள்ளி வைத்திருப்பவர்களே அரசை நடத்துபவர்கள் தான் தனித்தனியாக. இதில் எந்த அமைச்சருக்கு மருத்துவக் கல்லூரி இல்லை, பொறியியல் கல்லூரி இல்லை, பள்ளிக்கூடங்கள் இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஐயா ஸ்டாலின் பொண்ணு கூட ஒரு பள்ளிக்கூடம் வச்சிருக்கா, அதுல ஹிந்தி இரண்டாவது மொழியா இருக்கு. எல்லாரும் அரசின் பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்தினால் இந்த கல்லூரிகளுக்கு வேலை இல்லாமல் போகும். அதனால் தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். விற்பனை பண்டம், அறிவு வியாபார பொருள். உயிர் காக்கும் மருத்துவம் ஏன் அரசு த மருத்துவமனையின் தரத்தை உயர்த்தக்கூடாது? கூடாது. ஏன்? மருத்துவமனைகளை இவர்கள் தான் வச்சிருக்கிறார்கள். மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனைகள் எல்லாம் இவர்கள் தான். காவிரி, அப்போலோ, எம்ஜி ராமச்சந்திரா இந்த மருத்துவமனைகளில் தான் இவர்கள் உடல்நிலை சரி என்றால் சரியில்லை என்றால் போய் மருத்துவம் பார்ப்பார்கள். அரசு மருத்துவமனைக்கு செல்ல மாட்டார்கள். ஓமந்துரார், நம்முடைய தாத்தா ஓமந்துரார் அவர்கள் அமைந்திருக்கிற அரசு மருத்துவமனையில் தம்பி செந்தில் பாலாஜி அவர்களை சேர்த்தார்கள். ஆனால் என்ன ஆனது? அடுத்த வாரத்திலே ரெண்டு மூணு நாள் திருப்பி கொண்டு காவிரியில் சேர்த்தார்கள். ஏன்? தரமாக இல்லை. நடத்துவது யார்? அரசுதான்.
அரசு நடத்துகிற மருத்துவமனை, கல்லூரி, பள்ளி, போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட், பஸ்ஸு, தனியார் பஸ்லையும் போய்ப்பார், அரசு பஸ்லையும் போய்ப்பார். இவர்கள் என்ன நமக்கு பொது புத்தியில் கட்டமைக்க நினைக்கிறார்கள் என்றால், அரசை விட எல்லாவற்றையும் தனி முதலாளி தான் சிறப்பாக செய்வான். சாலை போடுதல் பராமரித்தலா, மின் உற்பத்தி விநியோகமா, போக்குவரத்து நடத்தலா, எதா இருந்தாலும் துறைமுகம் கட்டுதலா, அது அதானி தான். பெட்ரோல் டீசல் விநியோகமா, அது அம்பானி தான். மின் உற்பத்தி விநியோகமா, அது அதானி தான். அப்ப அரசின் வேலை என்ன? அரசின் வேலை என்ன? வேலை என்ன? மக்களிடத்திலே வரி வசூலிக்கிற வட்டி கடைக்காரன்னா அரசு? அரசு எல்லாவற்றையும் தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்த நமது அரசு சாராயத்தை மட்டும் தன்னகத்தை வைத்து விற்குதென்றால் இது அரசா தரிசா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் தம்பி தங்கைகள் சிந்திக்கணும்.